சட்டமன்ற வைர விழா காணும் திமுக தலைவர் கருணாநிதி தன்னுடைய எழுபத்தைந்து வருட பொது வாழ்வில் பகுத்தறிவு பாதையில் இருந்து சிறிதளவு கூட விலகியதில்லை என்று திமுகவின் மகளிர் அணி செயலாளர் கனிமொழி பெருமிதம் தெரிவித்தார். அவரிடம் நமது செய்தியாளர் கோபாலகிருஷ்ணன் நடத்திய சிறப்பு நேர்காணலின் போது இதனை கூறியிருக்கிறார்.
மாதிரி தலைவர் கலைஞர் அவர்கள் எப்பமாவது கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஓட்டம் அவருக்குள்ள இருந்திருக்கா?
கடந்த ஆறு ஏழு மாதங்களாக நோய்வாய்ப்பட்டு பல சிரமங்களுக்கு உள்ளாகியிருக்கிறார். யாராக இருந்தாலும் வந்து அவ்வளவு மனத்து தைரியத்தோடு இதெல்லாம் எதிர்கொண்டு இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு முறை கூட அவர் வாயிலிருந்து கடவுளோ ஆண்டவனோ எதுவுமே வந்தது கிடையாது. இதை விட ஒருவன் நாத்திகவாதியாக இருப்பதற்கு எந்த ஒரு உதாரணத்தையும் யாரும் சொல்ல முடியாது. ஒரு முறை கூட அவர் வாயிலிருந்து எந்த கடவுள் பெயரோ கடவுள் அப்படிங்கிற வார்த்தை கூட அவர் கடவுளே என்னை காப்பாத்தோ ஆண்டவனேயோ எந்த ஒரு வார்த்தையும் அவர் வாயிலிருந்து வந்ததில்லை. அதனால அவருக்கு வந்து இந்த மாதிரி இன்னொரு முகத்தை கண் கற்பிக்கிறதுக்கெல்லாம் தயவு செய்து முயற்சி செய்யாதீங்க. இதை விட ஒருவன் நாத்திக வாழ் வாதியாகவே உள்ளிருந்து வர எந்த வித ஒரு சின்ன சந்தேகத்திற்கும் இடமில்லாமல் ஒருவர் இருக்க முடியும் என்றால் அது அவராகத்தான் நான் பார்க்கிறேன். அதனால் இதை கிளப்பாதீர்கள்.
பொதுவாக ஒரு அரசியல்வாதி அப்படின்னா எப்படி இருக்கணும்னு சொன்னாங்க?
இது தளபதியை அடிக்கடி சொல்லக்கூடிய மேடைகளில் பல இடங்களில் சொல்லியிருக்கிறது. அவர் வந்து மேயராக ப பொறுப்பேற்று கொண்ட போது வந்து இது வந்து பதவி இல்லை, இது ஒரு பொறுப்பு அப்படின்னு வந்து சொன்னதை பல முறை சொல்லுவாங்க. அதை தான் வந்து அவர் எல்லார்கிட்டையும் எதிர்பார்த்த ஒன்று அதுதான். ஒரு அரசியல்வாதி தன்னுடைய அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை, பொறுப்பை உணர்ந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து எப்பயுமே எதிர்பார்ப்பாங்க. அதனால தான் வந்து இப்போ தலைவரோட வந்து வேலை செய்யக்கூடிய பல பேருக்கும் தெரியும், காலையில் அஞ்சரை மணிக்கு வந்து அதுவும் த தலைவர் வந்து முதலமைச்சராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அமைச்சர்களுக்கோ அதிகாரிகளுக்கோ ஒரு அழைப்பு வந்ததுன்னா அது அஞ்சரை மணிக்கு ஃபோன் அடிச்சதுன்னா அது தலைவர்கிட்ட இருந்தான் தெரியும். ஏன்னா பத்திரிகையை படிச்சுட்டு அதில் வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை அதை சார்ந்த துறை அந்த துறை சார்ந்தவர்களுக்கு அழைத்து அதை பற்றி கேட்பாங்க.
ஃபர்ஸ்ட் பேப்பரே படிச்சிருவான் ஃபர்ஸ்ட் டே.
ஃபஸ்ட்டு பேப்பரை படித்த உடனே வந்து முதல்ல கூப்பிட்டு இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்கன்று அவர்களிடம் விவாதிப்பார். அதனால் அந்த அளவுக்கு வந்து அப்போ பல சில நேரங்களில் நான் பார்க்கல அப்படின்னா கூட வந்து ஒரு சின்ன கோபம் வரும். உங்கள் துறையில் ஒரு தவறு நடந்திருக்குன்னு சுட்டி காட்டுகிறார்கள், அதை கூட தெரிஞ்சுக்காமல் இருக்கீங்களே அப்படின்னு. ஸோ அதனால் வந்து எல்லா நேரமும் ஒரு அரசியல்வாதி தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்புக்கு வந்து அந்த உணர்ந்தவராக இருக்க வேண்டும் என்று அவர் எப்பொழுதுமே எதிர்பார்ப்பார். அது கட்சி வேலையாக இருக்கட்டும், ஆட்சி பொறுப்பாக இருக்கட்டும், ரெண்டிலையுமே வந்து அந்த ஒரு முனைப்பு இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்.